ஐயா சரணம், வைகுண்டா சரணம். என் அன்பு சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். என் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு உங்ககிட்ட இன்னொரு அற்புதமான உண்மை சமாச்சாரத்தை, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையும் நான் வெளிப்படையாக பேச வருகிறேன். ஐயா உண்டு. இன்னைக்கு என் தலைப்பு என்னன்னா, என் நம்பிக்கை, கடவுள் மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது அப்படின்றத உணர்த்துறதுக்காக நான் உணர்ந்ததை உங்களுக்கு உணர்த்த நான் வந்திருக்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, நான் சொல்கிறது என்னன்னா, ஐயா உண்டு. ஒரு வருஷம் இருக்கும். போன வருஷத்தில் 2025ன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் இருக்கும். அந்த 10 மாதத்தில் ஒரு நாள் இதே போல தான் நான் அதிக நேரம் இரவில் தூங்க மாட்டேன். என் அன்பு சொந்தங்களே, தூங்க மாட்டேன். எனக்கு இரவில் அதிகமாக தூக்கம் வராது, பகலுலேயும் வராது. நான் அதிக நேரம் தூங்குறதே கிடையாது. என் டைமும் யோசிச்சுக்கின்னு இறைவனை பற்றி சிந்தனை செய்துக்கின்னு எனக்கு இறைவன் எப்படியாப்பட்ட அறிவுரையை கொடுக்குறார், எப்படி என்னை வழி நடத்துகிறார், நான் கரெக்டாக இருக்கிறேனா இல்லையா, என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் நல்லதாக இருக்குதா கெட்டதாக இருக்குதா, இனியே நான் வாழப்போகிற வாழ்க்கையும் என்னை சுற்றி உள்ள மக்கள்கிட்டையும் சொந்த பந்தங்கக்கிட்டையும் இரத்த சம்பந்தம், உறவு, நட்பு எல்லார்கிட்டையும் நான் எந்த மாதிரி அன்பாக இருக்கணும் அப்படின்றத பற்றி யோசிச்சுக்கின்னு இறைவனை பற்றி அதிக நேரம் சிந்திச்சுக்கினே இருக்கிறது தான் என்னுடைய வேலை. அதிகமாக இதுதான் என்னுடைய வேலையே. அப்படி இருக்க ஒரு நாள் ஐயாவோட அகில திரட்டை எடுத்து கையில் வச்சுக்கின்னு படிச்சுன்னு இருந்தேன். ஐயாவோட அகில திரட்டு நூலை வச்சு நான் எனக்கு தோன்றதை சில வரிகளை போட்டு படிச்சுன்னு இருந்தேன். அதில் உள்ள அகில திரட்டில் இருக்கிற உள்ள ஏட்டில் உள்ள வரிகளை நான் படித்தேன். ஒரு 2-3 பேஜ் படித்தேன். படிக்கும்போது என் மனசு கொஞ்சம் எனக்கு தடுமாற்றமாக ஆச்சு.
படிப்பு மேலே எனக்கு சிந்தனை வரலை. அதாவது அகில திரட்டு நூலை படிக்கிறதுக்கான அந்த ஒரு சிந்தனை எனக்கு வரலை. அப்போது நான் ஐயா கிட்ட கேட்குறேன், ஏன் ஐயா என்னால் படிக்கவே முடியல, நான் எதனா தவறு செஞ்சிட்டேனா, இல்லை நான் என் மனசில் உங்களுக்கு முழுமையான இடத்த கொடுக்கலையா, ஏன் என் நாவலை உட்கார மாட்டேன்றீங்க, எதனால் என்னால் படிக்க முடியல, ஏன் உங்களை பற்றி உங்களுடைய வாசகத்தை என் மனசு ஏற்றுக்க மாட்டேனுது அப்படின்னு பற்றி ஐயா கிட்ட அகில திரட்டை கையில் வச்சுக்கின்னு தான் அம்மன்கிட்ட பேசினாலும் ஃபோட்டோ வச்சுன்னு பேசுவேன், பாட்டு புக்குங்களை வச்சு பேசுவேன், அம்மன் போட கதை புக்கு பாட்டு புக்கு வச்சுன்னு பேசுவேன். ஐயா கிட்ட பேசினாலும் அகில திரட்டு நூலை கையில் வச்சுக்கின்னு தான் பேசுவேன். இப்படி தான் நான் பேசுவேன். வெறும் சும்மா உக்காந்து பேச மாட்டேன். என் கையில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுன்னு தான் பேசுவேன். அதுதான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். அப்படின்னும்போது அன்னைக்கு ஐயா அகில திரட்டை வச்சுக்கின்னு படிக்க போனேன். படிக்க முடியல, மனசு தடுமாறுது, கவலைகள் அதிகமாக இருந்தது, துன்பங்கள் என்னை சூழ்ந்து நின்னது. இரவு நேரமும் என்ன இருள் அடைஞ்சது, இருளாக இருக்குது என் மனசுன்னு சொன்னால் அது நியாயமாக இருக்காது. ஏன்னு கேட்டால் இரவுனாலே இருள் தான். அப்படி இருக்கும்போது இருள் சூழ்ந்துடுச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போது என் மனம் வந்து ரொம்ப கசப்பாக கஷ்டமாக இருந்தேன். அப்படி ஏன் எதற்குன்னு ஐயா கிட்ட நான் கேள்வி கேட்டேன். கேள்வி கேட்கும்போது என்னுடைய மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோணுச்சு. என்ன எண்ணம்னு கேட்டாக்கா, மக்களே இது எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் உணர்வீங்க. நான் எதை பற்றி கேட்டேன்டானா, நானும் இந்த ஊருக்கு 2012 வந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2012 வந்தேன். கிட்டத்தட்ட 13 14 வருஷம் ஆகுது. 13 வருஷமே வச்சுக்கிங்களேன், 13 வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு நான் வந்து. இந்த 13 வருஷத்தில் கிட்டத்தட்ட நான் 11 வீடு மாறிட்டேன். 11 வீடு மாறிட்டேன். அந்த 11 வீட்டில் ஒரே ஒரு வீட்டில் மட்டும்தான் 6 வருஷம் குடியிருந்தேன். அந்த வீடு என் மனசுக்கு பிடிச்சிருந்தது. 6 வருஷம் எந்த டிஸ்டர்பும் இல்லாத தெய்வ சக்தி வாழ்ந்த வீடாகவும் மனசு நிறைஞ்ச வீடாகவும் திருப்திகரமான வீடாகவும் ஒரு 6 வருஷம் அந்த வீட்டில் நான் வாழ்ந்தேன். ரொம்ப பெரிய வீடு இல்லை, சின்ன வீடு தான், ஆனால் நல்ல வீடு. 6 வருஷம் வாழ்ந்தேன். அப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையால் பொண்ணு கல்யாணத்துக்காக பணம் வேணும்னு வீட்டை விற்க போகிறேன், காலி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பண்ணிட்டேன். அந்த ஒரு வீட்டை நான் காலி பண்ண பிறகு 6 மாதம் கூட ஒரு சில வீட்டில் நான் இல்லை. ஏன் ஒரு 2 மாதம் கூட இல்லை.
இப்படி இருந்து போயிட்டு ஒரு மாதம் இருந்தால், 2 மாதம் இருந்தால், மூணாம் மாதமே காலி பண்ணேன். காலி பண்ணின்னு அடுத்த வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலைலாம் அமைஞ்சிச்சு. அப்போது யோசித்து பாருங்கள் மக்களே, ஒரு வீட்டில் குறைஞ்சது 3 வருஷம் 4 வருஷம் வாழ்ந்தாதான் அந்த வீட்டில் நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு திருப்தி கிடைக்கும். 6 மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே காலி பண்ணால் அவங்க காலி பண்ணுற அந்த செலவு, பெயிண்ட் அடித்து கொடுக்கணும், வீட்டை சுத்தம் பண்ணி கொடுக்கணும், இங்கே அங்கேருந்து பொருளை அள்ளிக்கின்னு வரணும், இங்கேருந்து பொருளை எடுத்துன்னு போகணும், அது எல்லாத்தையும் மாற்றி வைக்கணும், வீட்டில் எல்லாத்தையும் செட் பண்ணணும். எவ்வளோ கஷ்டம். அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக இந்த சட்டி பானையை எடுத்துக்கின்னு வீடு வீடாக போகிற வேலை தானா? இதுதான் வாழ்க்கையா? இப்படி தான் வாழணுமா அப்படின்னுட்டு ஐயா கிட்ட மனசு நொந்து நான் பேசின்னு இருந்தேன். ஏன் ஐயா இந்த ஊருக்கு நான் வந்தேன், உங்களால் தான் நான் இந்த ஊர், நான் என்னுடைய குறைய ஆறுதலுக்காக தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். ஆனால் உங்களை பார்த்த பிறகு உங்கள் மேலே உள்ள பக்தியிலையும் உங்கள் மேலே உள்ள ஆசையிலையும் உங்கள் மேலே நான் வச்சிருக்கிற அந்த பக்தியால் தானே, நம்பிக்கையால் தானே நான் இங்கே தங்கினேன் என்னுடைய ஊரெல்லாம் விட்டுட்டு. இதுக்கு முன்னாடி நான் நிறையா என்னுடைய நான் எங்கள் ஊர்லேருந்து இங்கே இந்த ஐயா மணலிப்புது நகருக்கு வந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பேன். என் அன்பு சொந்தங்களே, கேட்டவங்களுக்கு தெரியும், கேட்காதவங்களுக்கு தெரியாது. நீங்கள் இன்னொரு வீடியோவில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களை, என் அன்பு சொந்தங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐயா கிட்ட பேசினிருந்தேன். உங்களை நம்பி தான் நான் வாழ்கிறேன், உங்களை நம்பி தான் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் ஒரு வாடகை வீடு கூட நல்ல வீடாக கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு சொந்த வீடு தான் நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க. இந்த ஊரில் 2 மண் வாங்கினேன், 2 மண்ணையும் விற்றேன். சாரி, ஒரு மண் வாங்கினேன், அந்த ஒரு மண்ணை விற்றுட்டேன். இன்னொரு மண் வாங்கி போட்டு வச்சிருக்கிறேன். ஆனால் அந்த மண்ணை கட்டிக்கின்னு ஒரு ஓலை குடிசை, ஒரு சீட்டு போட்ட வீடு, ஒரு ஒரு வெறும் சுற்றி தகரம் போட்டு ஒரு வீடு போட்டுக்கின்னு போகிறதுக்காக வசதி கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க. அந்த சொந்த வீட்டில் ஒரு குடிசையில் வாழக்கூடிய அந்த பாக்கியம்தான் எனக்கு கிடைக்கல ஐயா. ஒரு வாடகை வீடாவது நல்ல வீடா, மனசுக்கு பிடிச்ச வீடா, நிரந்தரமான வீடா, நிரந்தரமாக இருக்க முடியாது, ஒரு 5-6 வருஷத்துக்கு, குறைஞ்சது ஒரு 3 வருஷத்துக்காவது ஒரு வீட்டில் நிலையாக நின்று வாழ்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா? எனக்கு அதுக்கான அருகதை இல்லையா? எனக்கு பாக்கியம் இல்லையா? அப்போ நான் ஒரு துரதிருஷ்டசாலியா?
அப்போ நான் வந்து ஒரு எதுக்குமே லாய்க்கு இல்லாதவளா? நான் வாழ்கிற வாழ்க்கையே புரோஜனம் இல்லையா? அப்போ நான் என் ஊரை, சொந்த வீடை விட்டுட்டு, உறவுகளை விட்டுட்டு, நான் செய்த தொழிலெல்லாம் விட்டுட்டு, நான் வாழ்ந்திருந்த வாழ்க்கை எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு, மன ஆறுதலுக்கு தேடி இந்த இடத்துல உன்னை நாடி நான் வந்தனே. வந்து உன் மேலே வச்சிருந்த பக்தியில், உன் மேலே உள்ள அந்த அன்பில் நான் இங்கேயே நிரந்தரமாக தங்கிட்டேனே. எனக்கு இந்த ஊரில் நீங்கள் மட்டும்தானே ஐயா துணை, வேறு யாருமே துணை இல்லையே. அப்படின்னும் போது உன்னை நம்பி வாழ்கிற இந்த ஏழைக்கு எதுக்கு இவ்வளோ சோதனை, எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? அப்படி என்னத்தை நான் பாவத்தை பண்ணிட்டு வந்தேன்? எதுக்கு எனக்கு இப்படி வருஷத்தில் ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை சட்டிப்பானி தூக்கின்னு இன்னொரு இன்னொரு வீட்டுக்கு நான் போகணுமா? இப்படி தெரு தெருவாக சுற்றினே இருக்கணுமான்னுட்டு மனசு நொந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு புலம்பி அழுத மக்களே. அப்போது அந்த ஆழ் மனசு ஒன்று சொல்லுச்சு, என்ன, ஏ நீ ரொம்ப ஜோதியே, என் பேர் ஜோதி இல்லையா, என் மனசு கேட்குது என்ன, ஜோதி நீ ரொம்பமா ஐயாவை நிந்திக்காத, ஐயாவை ரொம்பமா பேசாத, ஐயாவை ரொம்ப குறை சொல்லி திட்டாத, ஆனால் கண்டிப்பாக நீ பட்ட கஷ்டத்துக்கு உனக்கு பின்னால் ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல இடம், நல்ல வீடு கண்டிப்பாக அமையும். ஐயா அதுக்கான நேரம் காலத்தை நம்மளுக்கு சுழிச்சு அந்த சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பாரு, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு எனக்கு ஐயா என்னை உணர்த்துற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அழுவுறேன், குறைய சொல்கிறேன், திட்டுறேன், என்னென்னவோ பண்ணுறேன். அத்த ராத்திரி 12-1 மணிக்கு தான் எனக்கு அவங்க கூட உறவாட பேச பிடிக்கும். என்ன 11 மணி வரலையுமே இப்போல்லாம் ஜன நடமாட்டம் இருக்கிறாங்க, வீட்டில் ஆளுங்க இருக்கிறாங்க, எல்லாரும் 11 மணிக்கு மேலே தான் படுக்க போகிறாங்க. அப்போது நான் யோசித்து கீசிச்சு என்ன ஐயா கிட்ட என்ன பேசலாம், என்ன சொல்லலாம், அம்மா கிட்ட என்ன பேசலாம், என்ன சொல்லலாம்னு நான் சிந்திச்சு யோசனை பண்ணி அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு நான் கிளம்புறதுக்குள், நான் ரெடி ஆகிறதுக்குள்ளாலேயே 12 மணி ஆகிடும் ராத்திரி. அப்போது 12-1 மணிக்கெல்லாம் உக்காந்துக்கின்னு பேசுவேன். அப்போ விடிய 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 உக்காந்து பேசினுட்டு காலையில் தான் தூக்கம் வரும். ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் தூங்குவேன், அப்புறம் ஏஞ்சிக்குவேன். இதுதான் என் வேலை, இப்படி தான் நான் வாழ்கிறேன், இதுதான் என் பொழப்பு. சரியா? அப்படி இருக்கும்போது ஐயா கிட்ட வந்து நான் வீட்டை பற்றி பேசிக்கின்னு இருக்கும்போது அப்போ ஐயா வந்து என் மனசுலேருந்து எனக்கு ஒரு ஒளி பிரகாசத்தை கொடுக்குற மாதிரி சொன்னேன் இல்லையா, இருள் சூழ்ந்து போயிருக்கிற என்னுடைய மனசுக்கு இருள் சூழ்ந்த மாதிரி ஒரு துக்கமும் துயரமும் வேதனையும் கண்ணீரும் கம்பளையும் அப்படியே நெஞ்ச குமுறி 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 பிசைஞ்சு பிசைஞ்சு அழுது கொண்டு அவர்கிட்ட என்னுடைய குறைகளை நான் சொல்லி இருக்கிறேன், சொல்லிக்கினே இருக்கிறேன். சடார்னு ஒரு எண்ணம் என் மனசில் தோணுது. ஐயாவே எனக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி, அம்மா அழுவாத, கண்டிப்பாக என்னை நம்பினவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாக்கியங்களை நான் கொடுப்பேன். என்னை நம்பி எப்படி கேட்குறீங்களோ, எந்த மாதிரி யோசிக்கிறீங்களோ, நல்ல எண்ணத்தோடையும் நல்ல சிந்தனையோடையும் நல்ல செயல்பாடையோடையும் நம்பிக்கையோட என் காலை பிடிச்சவங்க, என்னை நம்பினவங்க நான் விட்டது கிடையாது மகளே, நீ அழுவாத, கஷ்டப்படாத, கவலைப்படாத, உனக்குன்னு ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக காத்துக்கின்னு இருக்கு, நீ கலங்காத அப்படின்னு எனக்கு ஒரு ஆழ் மனசுலேயே எனக்கு ஒரு ஒலி கேட்குது. சின்னதாக, கணீர் கணீர்னு இல்லை, கொஞ்சம் மெதுவாக என்னுடைய மனசாட்சி என்கிட்ட பேசுது, சொல்லுது. என்னுடைய மனசாட்சி ஐயா சொல்கிற மாதிரியே என்கிட்ட சொல்லுது. அப்போ அதை நான் வாய் விட்டு மறுபடியும் பேசி பார்க்குறேன். ஐயா நம்மளுக்கு இப்படி தான் உணர்த்தினாரோ, ஐயா இப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது, அது அப்படி தான் இருக்குமா அப்படின்னுட்டு திரும்ப நான் எனக்கு என்ன தோணுச்சோ மனசுக்குள்ளே அந்த வார்த்தையை நான் வாய் விட்டு சொல்கிறேன். திரும்ப அகில திருட்டு புக்குக்கிட்டே சொல்கிறேன், ஐயா கண்டிப்பாவா எனக்கு ஒரு நல்ல வீடு தருவீங்களா? நீங்கள் அப்படி சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது ஐயா, கண்டிப்பாக ஐயா இந்த ஏழைக்கு இரக்கம் காட்டுங்க, என்னால் சட்டி பானை தூக்கின்னு சுத்த முடியல, நான் வாடகை வீடு தான், வாடகை வீடாவது ஒரு வசதியான வீடு, ஒரு நல்ல வீடு, ஒரு அழகான வீட்டில் எனக்கு கொஞ்ச நாளைக்கு அந்த வீட்டில் நான் வாழ்ந்தா கூட நான் வாழ்கிறேனே, எனக்கு அப்படி ஒரு வீட்டை கட்டி கூட, சாரி கட்டி கொடுன்னு கேட்டேன், வாடகை கொடுன்னு கேட்டேன். எனக்கு அப்படி ஒரு நல்ல வீடு வேணும், சொந்தமாக தான் எனக்கு கொடுக்கல, ஒரு வாடகை வீடாவது கொடுங்களாம் ஐயா, மனசுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு கேட்டேன். அப்போது மக்களை நல்லா உணரணும், நல்லா கேளுங்க, உத்து கவனிங்க. கடவுளுடைய சூட்சமங்களை நம்ம காலப்போக்கில் தான் தெரிஞ்சிக்க முடியும். இறைவன்கிட்ட நம்ம ஒரு குறைபாடை வச்சுட்டோம், இறைவன்கிட்ட நம்ம ஒரு வேண்டுதலை வச்சுட்டோம். இப்போ வச்சுட்டு இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கே எனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது, அது மூடத்தனம். என்ன அப்போ நம்ம நம்பிக்கையோடு அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கலன்ற அர்த்தம், சரியா? வேண்டுதல் வச்சுட்டோம், அதை நம்ம மறந்துடணும். நம்ம வேண்டுதல் வச்சிட்டோம், நம்ம குறை இன்னைக்கு எனக்கு குறை இருந்துச்சு, என் குறையெல்லாம் நான் இறைவன்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு என்ன வேணுமோ அதை நான் சொல்லிட்டேன், கேட்டுட்டேன், மறந்துட்டேன். ஆனால் அதை கேட்டவர் மறக்க மாட்டார், அவருக்கு ஞாபகம் இருக்கும். அவ இன்னைக்கு அன்னைக்கு டேட்டில் இப்படி உக்காந்துக்கின்னு புலம்பிக்கின்னு அழுதா, குறை சொன்னா, ரொம்ப குமரி குமரி அழுதா. நம்ம ஒரு வாட்டி தான் மனசு ஃபீல் பண்ணி அழுதுருவோம். ஆனால் நம்மளுடைய குறைகள் அவர் மனசை, ஆழ் மனசை லேசாக தட்டிட்டாலே போதும், நம்மளை அவர் ஞாபகம் வச்சுக்குவார். அப்படி இருக்க மக்களே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னுடைய நம்பிக்கை. இப்படி தான் நம்ம நினைக்கிறது, நம்ம பேசுகிறதெல்லாம் கடவுளுக்கு கேட்கும். கடவுள் வந்து ஊங்கொட்டி கேட்பாரு. கடவுளுக்கிட்ட வந்து நம்ம சொல்லிட்டோம், கண்டிப்பாக அவர் மறக்க மாட்டார், என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு இதை நிறைவேற்றி தருவார் அப்படின்றது தான். இன்னைய வரலையும் நான் கேட்டது எல்லாமே எனக்கு நடந்தேறி தான் வந்துன்னு இருக்குது, நடந்தேறி தான் வந்திருக்குது. அதனால தான் நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். நான் நிறைய விஷயம் கேட்டேன், எனக்கு எல்லாமே ஐயா கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இன்னும் ஒரு சில விஷயந்தான் எனக்கு நிறைவேறல. அந்த ஒரு சில விஷயம் ரெண்டே ரெண்டு தான் நிறைவேறல. ரெண்டு விஷயம் மட்டும்தான் இன்னும் நிறைவேறல. அந்த ரெண்டையும் நிறைவேற்றி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டால் ஐயா வந்து நடமாடும் தெய்வம். அவர் யாரும் இல்லை. அவர் காற்றா, நீரா, நெருப்பா, ஆகாயமா, பூமியா, பஞ்சபூதங்களோட ஒருவரா அவர் இருக்கிறார். பஞ்சபூதங்களுடைய சக்தி ஒருவர் இல்லை. அந்த 5 பஞ்சபூதங்களுக்கு கூட எல்லாரையும் அவர் தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கின்னு அவர் ஒரு நடமாடும், கண்ணுக்கு தெரியாத நடமாடும் தெய்வம் எங்கள் ஐயா வைகுண்ட சாமி, மணலிப்பதி நாயகன் வைகுண்ட சாமி நடமாடும் தெய்வம். கண்ணுக்கு தெரியாம நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு வெறும் காற்று, எதுவுமே இல்லை. நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு அது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயன்னு தான் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது என் தெய்வம் மேலே நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன். அப்போது மக்களே வரேன், தெய்வ ஐயாவை பற்றி பேசினா நிறைய பேசலாம். அவர் நிறைய அற்புதங்களை செய்கிறவர், அழகை செய்கிறவர். அவர் நிறைய, அவர் செய்யாதது எதுவுமே இல்லை, அவர் பண்ணாதது எதுவுமே இல்லை. அவர்கிட்ட முடியாதுன்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. அவர் நினச்சா எல்லாத்தையும் சாதிச்சு கொடுத்துருவாரு. ஆனால் அந்த சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க பாரு, அவங்க மனசு எவ்வளோ பெருசுன்றது தான் முக்கியம். இன்னைக்கு நான் ஐயா கிட்ட கேட்குறேன், நிறைய விஷயம் கேட்குறேன். ஆனால் ஒரு சில விஷயம் உடனுக்குடனே நடந்துடும், ஒரு சில விஷயம் லேட்டாக நடக்கும். அப்போது ஒரு வேளை அந்த லேட்டாக நடக்குதுறானா அதுக்கேற்ற மாதிரி ஒரு முயற்சி நம்மக்கிட்ட இல்லாமல் கூட இருக்கலாம். இல்லை நம்மளால் முடிஞ்சது சீக்கிரமாக கொடுத்துட்றாரு, எதை அனுபவிக்கணுமோ அப்படி கொடுக்குறாரு என்ன அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த நேரம், காலம், சூழல், கிரகம் எல்லாமே வந்து அமைஞ்சு வரணும் இல்லையா? இல்லை நம்ம நேரம் காலம் கெட்டு போயிருக்கலாம், அதனால் தள்ளி போகலாம். அந்த நேரம் காலம் வந்து ஒன்றா கூடும்போது கண்டிப்பாக கடவுள் அந்த சக்தியை நம்மளுக்கு அதிக கொடுத்துருவார். இதுதான் என்னுடைய நம்பிக்கை. அப்படி இருக்க மக்களே, இப்போ நான் இருக்கிறேன் பத்தியா இந்த வீடு, இப்போ உங்ககிட்ட காட்டின்னு இருக்கிறேன் பாரு. இந்த வீடு எனக்கு இந்த மாதம் ஜனவரி, பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த வீட்டில் நான் பால் காசின மக்களே. இந்த வீடு நான் ஆசைப்பட்ட மாதிரி கிணறு, பாத்ரூம், தோட்டம், ஹாலு, ரூம்பு, கிச்சனு, முன் வாசல், பின் வாசல், செடி வச்சு அழகாக பூஜை ரூம்புக்கு எல்லாமே சௌகரியமாக நான் எப்படி எனக்கு ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும்னுட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, பல வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லலாம், பல வருஷத்துக்கு முன்னால் நான் என் மனசில் எப்படி ஒரு கற்பனை பண்ணி பார்த்தனோ அந்த கற்பனை வீடு எனக்கு இப்போ கிடச்சிருக்கு மக்களே. இப்போ நான் இருக்கிற வீடு, இப்போ நான் குடியிருக்கிற வீடு ஜூன் 1ஆம் தேதி, சாரி, பிப்ரவரி 1ஆம் தேதி, ஜனவரி பிப்ரவரி 2ஆம் மாதம் 1ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த வீட்டுக்கு நான் பால் காய்ச்சிக்கின்னு அன்றைக்கே இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். இப்போ 2 வாரமாக இப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்து ஏற கட்டின்னு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே கிடக்கு மக்களே. அப்படி இருக்க அப்போது பல வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வீட்டில் வாழணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அதுக்கேற்ற வசதி இல்லை. என்னுடைய குடும்பம் அதுக்கேற்ற மாதிரி கிடையாது. அப்படி இருக்க நாங்கள் வந்து சாதாரண நடுத்தர மக்கள், வசதி குறைவான மக்கள் தான் நான். அப்படி இருக்க இதையெல்லாம் நான் கற்பனையில் தான் பார்க்க முடியும், வாழ முடியாது. அப்போது கற்பனையில் கண்ட வீடு, அப்போ அந்த கற்பனையில் கண்ட வீடு இன்றைக்கி எனக்கு ஒரு வாடகை வீடாக அமைஞ்சிருக்கு மக்களே. வாடகை வீடாக அமைஞ்சிருக்கு. ஆனால் வாடகை வீடாக இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் உட்காரும்போது, நிற்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது, நான் கண்ட கனவு போல எனக்கு இந்த வீடு இருக்கும்போது என் மனசு ரொம்ப பூரிச்சு போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அப்போது என் அப்பன் வைகுண்ட சாமி நாராயண நடமாடும் தெய்வம், நடமாடும் தெய்வம், அவருக்கு எப்படி கேட்டுச்சு பாரு, பஞ்சபூதங்களாக இருந்து அவர் எவ்வளோ அழகாக என்னுடைய வார்த்தைகளெல்லாம் வாங்கி என் மனசில் இருக்கிற எண்ணங்களை ஒவ்வொன்றா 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 காலப்போக்கில் செய்துன்னு வராரு. இது வரையிலையும் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துன்னு தான் வராரு. எனக்கு இன்னும் 2 பிரச்சனை தான் நிற்கிது. அந்த 2 பிரச்சனை கொஞ்சம் கடுமையான பிரச்சனை, கொஞ்சம் கஷ்டமான பிரச்சனை, அதனால தான் நிற்கிது. கண்டிப்பாக அந்த 2 பிரச்சனையும் தீர்ந்துடுச்சுடான்னா நான் மறுபடியும் அந்த 2 பிரச்சனை என்ன விஷயம்னுட்டதை சொல்லி நான் மறுபடியும் உங்களுக்கு ரெக்கார்டு போடுவேன். எங்கள் அப்பா எனக்கு அதை செய்து தருவாருன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க.
நான் இந்த வீடு இன்னைக்கு இவ்வளோ பிரகாசமாக உங்ககிட்ட நான் காட்டுறேன்ல, இந்த வீடு 4 வருஷமாக பூட்டி வச்ச வீடு. இந்த வீடு மக்களே, 4 வருஷமாக ஒரு பூட்டி வச்ச வீட்டை 2 லாரி குப்பை அள்ளின்னு வெளியே போனோம். மரம், மட்டை, செடி, கொடி, அந்த பக்கம் நாலா பக்கமும் வீட்டில் இருக்கிறவங்க, இடத்துல இருக்கிறவங்கெல்லாம், அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்கெல்லாம் இங்கே குப்பை கொட்டிக்கிறாங்க. அப்போது ஒரு 2 வண்டி குட்டி, அது என்ன ஒரு வண்டி, 2 வண்டி நிறையா குப்பைகளை அள்ளின்னு போயிட்டு மரம் வெட்டி செடி வெட்டி எடுத்துன்னு போய் போட்டுட்டு தளத்துலேருந்து கீழே வரலையும் தண்ணி ஊற்றி கழுவி பெயிண்ட் அடித்து அந்த தம்பி இந்த வீட்டை இடிக்க போகிறேன்னு சொல்லி பூட்டி வச்சுருந்தா வீடு இந்த வீடு. இந்த வீடு சரியில்லை, இடிக்க போகிறேன் அப்படின்னு பூட்டி வச்ச வீடு. இடிக்க போகிற இந்த வீட்டை நான் இந்த அளவுக்கு ஆக்கி, இல்லைப்பா இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கொஞ்ச நாளைக்கு இதில் வாழ்கிறேன், அதுக்கப்புறம் வந்து நீ இடி, எனக்கு சொந்த இடம் இருக்குது, அந்த இடத்த இதே போல் நான் ஒரு வீடு கட்டிக்கின்னு போயிடுவேன், நான் போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டை நீ என்னென்ன பண்ணிக்கோ, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி, இந்த வீடு எனக்கு கொடுங்க, நான் நல்லா வச்சு பார்த்துக்கிறேன், கோவில் மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்களே இந்த வீட்டை நான் இடிக்க போன வீட்டை கோயில் மாதிரி ஆக்கி வச்சிருக்கிற மக்களே, என் அன்பு சொந்தங்களே பாருங்க, நல்லா பாருங்க. இதான் நம்பிக்கை, இதான் கடவுள். கடவுள் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்கல்ல, இதுதான் மக்களே கடவுள். இந்த கடவுளை மனசால மனக்கண்ணால் உணர்ந்தா மட்டுமே நடமாடும் தெய்வம் கண்ணுக்கு தெரியும். என் அன்பு சொந்தங்களே, இன்னொரு ரெக்கார்டில், இன்னொரு வீடியோவில், இன்னொரு கதையில் எனக்கு தெய்வங்கள் எதை பற்றி உணர்த்துதோ, எந்த அற்புதங்களை பற்றி பேச சொல்கிறாங்களோ அந்த அற்புதங்களை, அவங்க சொல்கிற அற்புதங்களை உங்களுக்கு எடுத்து சொல்ல நான் மீண்டும் வருவேன், வருவேன், வருவேன். என் அன்பு சொந்தங்களுக்கு கோடான கோடி சரணம், சரணம், சரணம். தெய்வத்துக்கு மட்டும்தான் சரணம் சொல்லணுமா? அன்பு சொந்தங்களுக்கும் சொல்லலாம். ஏன்னு கேட்டால் இந்த அன்பு சொந்தங்கள் தான் என்னை உயர்த்துறவங்க, இந்த அன்பு சொந்தங்கள் தான் எனக்கு ஊக்கம் கொடுக்குறவங்க, இந்த அன்பு சொந்தங்கள் தான் என்னை இந்த அளவுக்கு பேச வைக்கிறவங்க. நீங்கள் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. எப்போது எனக்கு அதான் சொன்னனே, 1000 பேர் பார்க்குறது எனக்கு முக்கியம் கிடையாது என் அன்பு சொந்தங்களே. 10 பேர் பார்த்தாலே போதும்.